என்ன வேண்டுதல் வேணாலும் வைக்கிறேன், இவரை காப்பாத்திட்டு கருப்பா.
இன்றைக்கான எபிசோடில் ஸ்வேதா முத்தழகிட்ட குழந்தைய கொடுத்து இனிமேல் இவன் உங்கள் பொறுப்பில் தான் இருப்பாங்க, பால் கொடுக்கறது மட்டும் தான் என்னோட வேலை, மற்றபடி எல்லாமே உங்களோட தான் சொல்லி சொல்லிடுறாங்க. ஸ்வே முத்தழகு வந்து சந்தோஷமாக குழந்தைய வாங்கிக்கிறாங்க. சொர்ணம் இவன்ட்டு ஏன் இவ்வளோ வேலை கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கொஞ்சம் மன வருத்தத்தில் தான் இருக்காங்க. குழந்தைட்டு இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து பூமி வந்து பாம்பு கடிச்சிட்டுன்னு சொல்லி சோசை கத்தவும் முத்தழகு ஓடி வந்து பார்க்குறாங்க. ஐயோ நான் என்ன வேணால் வேண்டுதல் வைக்கிறது தயவுசெய்து கண்ணு முழிங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் மற்றவங்கள கூப்பிட்றப்ப முத்து பூமி வந்து என்ன சொல்ல அப்படின்னா, நம்மள ஒன்றும் இல்லைங்க, பூச்சி தான் கடிச்சுன்னு சொல்லி இதை நம்மளை புரிய வைக்கணும்னு ஒரு சின்ன பிளானுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க நான் பாம்பு போகிறத பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டிப்பாக உங்களை பாம்பு தான் கடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி முத்தழகு சொல்லிட்டு இருக்காங்க. பூமி வந்துட்டு என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் பாம்பை பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க இந்த வழி தான் போச்சு, நீங்கள் போங்க நான் பாம்பு பிடிக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த டைமில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேணாம் அப்படின்னு சொல்லி பூமி சொல்லிடுறாரு. அஞ்சலி அடுத்து ஒரு பாம்பாட்டியை கூப்பிட்டு வராங்க, பிளம்பர்னு சொல்லி சொல்கிறாங்க. அஞ்சலிட்ட அவர் யாருன்னு கேட்டே இவர் பிளம்பர் அப்படின்னு சொன்னாங்க. முத்தழகுக்கு அவர் பிளம்பர் இருந்து சந்தேகம் வருது. பூமி என்ன பண்ணணும், அந்த பிரச்சனை ஒரே சல்வா அந்த பையன் வந்து நீங்கள் அஞ்சலி கையில் கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அஞ்சலி கையில் பூமி அந்த பையன் வாங்கி கொடுக்குறாரு. அஞ்சலி வந்து பயந்துக்கிட்டே இருக்காங்க. எப்படி சமாளிக்க போறாங்க பார்க்கலாம்.